Hi my family, இப்போ என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, அம்மா நம்ம வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. அதோட விளாக் தான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் நான் வந்து 8:45க்கு தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். அப்புறம் இதில் வந்து ஒரு சேடான விஷயம் கூட, நிருவுக்கு வந்து இன்னும் காது சரியாகலை. இப்போ காதுலேருந்து ரொம்ப வந்து பிளட் சீயெல்லாம் கலந்து ஒரு மாதிரி வந்துட்டுருக்கு. இந்த நம்ம சரண் ஹாஸ்பிட்டலில் வந்து 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம். அதுக்காக நிரு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. நான் குளிச்சிட்டேன், அவ்வளோதான், கிளிப் போட்டு கிளம்ப வேண்டியதான். அதுக்கு முன்னாடி காலையில் 10 மணிக்கு வீடியோ போடும்போது இந்த வீடியோ கொடுக்கலாம், ஏன்னா லைவ்லேயும் சரி நிறைய கமெண்ட்ஸ்லேயும் சரி சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேட்டீங்க. உங்களுக்காகவே நான் இப்போ வந்து எவ்வளோ நமக்கு செலவாச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்புறம் பேங்க் லோன் போட்டிங்களா என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் முழுக்க பேங்க் லோன் தான் போட்டிருக்கேன். அதுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவாச்சு என்னங்கிறது அதுவும் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் எனக்கு வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏத்தம்மா தலையவுத்து ரெடியாக போகலாம் நம்ம, அவ்வளோதான், நம்ம கிளம்பிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எவ்வளோ என்னாச்சுன்னு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிடலாமா? கீழே அடி நிலம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 5,25,000 வந்துச்சு. டோட்டலாக அடி நிலம் மட்டும் 1.5 சென்ட் 650 ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு வந்து அது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு எழுத்து கூலியோடு சேர்ந்து 5,25,000 வந்துச்சு. ப்ளஸ் அவங்களுக்கு 10,000 நமக்கு லேண்டு இது பண்ணி கொடுத்தாங்களா அவங்களுக்கு வந்து 10,000. அது போக மேலே எவ்வளோக்கு வந்துச்சுன்னா அடிநிலத்துக்கு பார்த்திங்கன்னா என்னோடய நகை ஃபுல்லாகவே நான் விற்றுட்டேன். அந்த தோடு பாப்பாங்க தோடு மட்டும்தான் இருக்குது. பாப்பா அதுலேயும் ரக்ஷோட தோடு ஜிமிக்கி கொடை ஜிமிக்கியோடு கொண்டு போய் நான் அதை பேங்கில் வச்சுட்டேன். எல்லாத்தையுமே டோட்டலாக A to Z வரைக்கும் விற்றாச்சு. இந்த காதில் போட்டிருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட தங்கம். பாப்பாவது சின்ன சின்ன ரிங்ஸ் மட்டும் ஒரு 2 இருக்குது. அப்புறம் பாப்பா பிறந்தநாளுக்கு வந்த கிஃப்ட்டு, அதாவது இந்த இதெல்லாம் விற்றதுக்கப்புறம் வந்த கிஃப்ட்டு, அது ஒரு ரிங்கு. இப்போதைக்கு அவங்களது ஒவ்வொரு கிராம் 1.5 கிராம் 2 கிராமில் வந்து ரிங் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அது வந்து அடிநிலத்துக்கு போட்டுட்டேன். ஆனால் அடிநிலத்துக்கு விற்றுமே கொஞ்சம் வந்து அமௌண்ட்டு கரெக்டாக இழுத்து பிடிச்சி இருந்துச்சு. சரி ஓகே ஃபுல்லாக நம்ம லோன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோனுக்கு போகும்போது 20 வருஷம் நமக்கு லோன் காமிச்சிச்சு. போக்கண்ணு தலை சீவுப்பா, டைம் ஆகிடும். டைம் என்ன ஆகுது?
போறேன்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக லோனுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு லோனுக்குள்ளே போனால், அதுக்கு முன்னாடி மோடி திட்டத்தில் வந்துட்டு ஒரு 3 லட்ச ரூபா மானியம் வரும், அது நம்ம டாக்குமெண்ட்டை வச்சு பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம டாக்குமெண்ட் வந்து ஆகஸ்ட் 15க்கு முன்னாடியே நம்ம வச்சுருக்கணும். அன்னத்தன்னைக்கு கிராம சபை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அந்த டாக்குமெண்ட் உள்ளே போயிட்டு நம்ம பேருக்கு வருமா வராதாங்கிறது நமக்கு தெரிய வரும். பட் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து ஆகஸ்ட் 21 தான் கீழ் நிலமே நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் நம்மளால் வந்து பண்ண முடியல. ஒரு வாரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பிளான்லாம் போட்டு எதுக்குமே ஒத்து வரல. பேங்க் லோனுங்கும் போது இப்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர மாதிரி இருக்குது. ரொம்ப பயந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே ஒரு 10 நாள் என்ன பண்ணிட்டேன்னா கேப் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு முடிவு, சரி ஆகிறதா ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அட்டை வீடாக போட்டுக்கலாம், 4 செவுரை மட்டும் வச்சு அட்டை மட்டும் இறக்கலாம்னா. அதுக்கு கேட்கும்போது டாக்குமெண்ட் வச்சு கேட்கும்போது 1.5 சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் தருவோம் அப்படின்ட்டாங்க. என்ன தான் வேல்யூவேஷன் இருந்தாலுமே வந்து நாங்கள் இவ்வளோ தான் அமௌண்ட்டு தருவோன்ட்டாங்க. நாங்களும் போராடி பார்த்துட்டு அப்புறம் ஒரு 3 லட்ச ரூபாக்குள்ளே ஏற்பாடு பண்ணி தொட்டி இதெல்லாம் 1 லட்ச ரூபாயில கட்டிடலாம், 4 பக்கம் செவுரு வச்சு அட்டை போட்டுக்கலாம். அது 5 ரூபா வட்டி சொன்னாங்க. 5 ரூபா வட்டிலே மீன்ஸ் பார்த்திங்கன்னா கமிஷன் வந்து 1 லட்சத்துக்கு 5000 ரூபா சொன்னாங்க. நமக்கு அமௌண்ட் ரெடி பண்ணி தருவாங்க. என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எப்படி நம்மளால் சமாளிக்க முடியும்? இப்போது அந்த நிலம் வாங்கினதுக்கப்புறம் நான் யோசிச்சது என்னென்னா, நம்மளால் கட்ட முடியாது போல், பேசாமல் நகையை வச்சு நம்ம வேறு போகித்து கூட வீடு போயிருக்கலாம் அப்படிலாம் நான் வந்து மைண்டு ஃபுல்லாகவே வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டோம். அப்புறம் ஒரு மைண்டில் தோணுச்சு, சரி ஏன் பேங்க் லோனுக்கே நான் மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு ஒருத்தர்கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணும்போது ஏன் நம்ம பேங்க் லோனுக்கே போயிடக்கூடாது, நம்ம மாதம் கட்டுற வாடகையை பேங்க் கட்டிடலாம், நமக்கு ஒரு கிச்சனு பெட்ரூமு ஹால் போர் போட்டுக்கலாம். மெயின் ரீசன் வந்து நான் மெத்த வீடு எடுத்துக்கிறதுக்கே போர் போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் அந்த மாதிரி யோசித்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது ஓரளவுக்கு எல்லாம் சிங்கிள் பேரண்ட்டு ஏன் அப்படிங்கிறனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் ஆனால் 2-3 பேங்க்கில் விசாரித்து ஒரு பேங்க்கில் எனக்கு ஓகே, அவங்க ஃபஸ்ட்டே ஓகே சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளது சிபில் ஸ்கோர் எல்லாமே ஃபுல்லாக கரெக்டாக இருந்தனால நமக்கு எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. ஒரே நிமிஷம் நிருமா போய் தலை ஒதுக்கு கண்ணு. நமக்கு எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. ஓகே ஆனால் பின்னாடியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாங்கும் போது பெட்ரூமு கிச்சனு ஹால் இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 8 லட்ச ரூபா லோன் மதிப்பீடு வந்து நம்ம போட்டிருந்தோம். 8 லட்ச ரூபாய் இதை கட்டுறதுக்கு மட்டும். தொட்டியும் செப்டிக் டேங்க் வந்து செப்பரேட், அது தனி அமௌண்ட்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அது வந்து 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நமக்கு வந்து இதுக்கு மட்டும் 8 லட்ச ரூபாயும் அதுக்கு 1 லட்ச ரூபா 9 லட்சம் ஆச்சுங்களா. அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து இது போட்டாங்க. அடி இந்த என்னது இது போட்டாங்க, பில்லர் பறித்து பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்துருச்சு. பேஸ்மெண்ட்டு வரைக்கும் வந்ததுக்கப்புறம் டக்குன்னு மைண்டில் ஓடுச்சு, நம்ம வண்டி எங்கே நிப்பாட்டுவோம், மழை பெஞ்சா சாரல் உள்ளே வரும், அப்புறம் கதவு வெயிலில் இருக்கும். அப்போ சொன்னாங்க, கதவும் நிலவும் பார்த்திங்கன்னா 40,000 ரூபா வரும்ப்பா, நல்லா அந்த கதவு வந்து காஸ்ட்லியாக தான் நாங்கள் போடுவோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் யோசித்து பார்க்கும்போது சரி ஓகே, முன்னாடி போர்ட்டிகோ எடுத்துக்கலாமா அட்டை எடுத்துக்கலாம்னா மேஸ்திரி கேட்கும்போது அட்டை எடுத்து முன்னாடி இறக்க முடியாது, இப்படி இறக்க முடியாது, குபேர மூலை இறங்கி இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது டக்குன்னு வந்து மறுபடியும் நமக்குள்ளாரே ஒரு யோசனைகள் வரும் இல்லையா? அப்படி யோசித்து பார்க்கும்போது சரி அந்த 150 மீட்டர் வெளியில் விட்டுருந்தோம், 150 ஸ்கொயர் ஃபீட்டு. அது போய் பார்க்கும்போது போர்ட்டிகோ எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கலாம், டைல்ஸ் போட்டு கேட்டு போட்டு காம்பவுண்ட் சுவர் எழுப்பி எல்லாம் பண்ணி 1,95,000 வரப்போ உனக்காக 1.60க்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே சொல்லி அதுக்கு 2 பில்லர் எடுத்து இது பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த 1.60க்கு நான் பணம் திரட்டுறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சீரியஸாகவே சொல்கிறேன், அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு 1 லட்ச ரூபா வந்து பிரபாக்கா மூலியமாக 2 ரூபா வட்டிக்கு நான் வாங்கினேன். எல்லா பக்கம் 3 ரூபா வட்டி 5 ரூபா வட்டி தந்துகிட்ருக்காங்க. அப்புறம் அந்த அக்கா மூலியமாக நான் வாங்கினனால எனக்கு 2 ரூபா வட்டிக்கு வந்து 1 லட்ச ரூபா கிடச்சிச்சு. நான் அதை வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ வந்து 4 மாதம் வட்டி கட்டிட்டு இது 5வது மாதம் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. நான் அக்கா மூலியமாக வாங்கினதுக்கு அது கரெக்டாக 20ஆம் தேதி வட்டி பணம் போட்டு விட்டுருவேன். 2000 2000 வட்டி பணம் அதுக்கு நான் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுருவேன். அப்புறம் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம 60,000 தர வேண்டியது இருந்துச்சுல, சரின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம சாவி கொடுக்கறதுக்குள்ளார நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும்பா அப்படின்ட்டாங்க. சரி ஓகேண்ணா அப்படின்னு. இப்போ இதுலேருந்தே பார்த்துக்கோங்க, அடி தொட்டிக்கும் இதுக்கும் 1 லட்சம், பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் 8 லட்சம், கிச்சன் ஹாலு பெட்ரூமுக்கு 8 லட்சம் 9 லட்சம், வெளியில் வந்து 1.60, அப்போது 10,60,000 ரூபா. இதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நான் எந்த செலவும் வச்சுக்காம இதுக்கு மட்டும் இந்த 10,60,000 ரூபா. அப்புறம் வெளியில் நம்ம வந்து எலிவேஷன் போட்டிருக்கோம் இல்லையா, போர்ட்டிகோவில் டைல்ஸ் போட்டிருக்கோம்னா அது வந்து ஒரு 10,000 ரூபா. இதெல்லாமே நானாக எக்ஸ்ட்ரா வந்து கேட்டுக்கிட்டது தான். கேட்டுக்கிட்டதுன்னா அது வந்து நல்லாயிருக்கும், நம்ம மறுபடியும் இடித்தா வேலை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறனால அது ஒரு 10,000. அப்போது 10,70,000. அப்புறம் வெளியில் சோப் செட் வைக்கிறதுக்கு அந்த நம்மளை பாத்திரம் விளக்குறது குளிக்கிற தண்ணியெல்லாம் போயிட்டு கீழே அப்படியே நிலத்தோடயே உறிஞ்சிக்கும். வெளியில் எங்கேயாவது விட்டாலும் பக்கத்து நிலத்துக்கு போகும், வீதியில் போகும், அது சண்டையாகும், அது ரொம்ப சங்கட்டமாகும்னு சொல்லிட்டு அது ஒன்று போட்டோம். அது வந்து 10,200 வந்துச்சு. அப்போது நமக்கு வந்து 10,80,000 ரூபா இப்படி டோட்டலாக இது மட்டும் நம்ம வந்து பண்ணணும். நிலம் வந்து 5,30,000 ரூபா. அப்போ நமக்கு எவ்வளோ? 15 லட்சம், 16 லட்சம், 16 லட்சமா?
70 30, 16 லட்சம் நமக்கு வந்து டோட்டலாக அவங்களுக்கு 10 16 16,10,000. அது போக இதை நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? 16,10,000 ரூபா நம்ம வந்து. அது போக பார்த்திங்கன்னா நம்ம பேங்க் லோன் போனோம் இல்லைங்களா? பேங்க் லோன் போனதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 16,000 ரூபாயில எல்லாமே முடிச்சிருவோம் நாங்கள். ஆனால் எனக்கு வந்து 18,500 ரூபா அது ஒன்று. அப்புறம் பேங்க் லோன் எல்லாம் ப்ராசஸ் எம்ஓடிக்கு மட்டும் இது ஈஸி எடுக்க அதுக்கு இதுக்குன்ட்டு வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து பேங்க்கில் வந்து நமக்கு லோன் சேங்ஷன் ஆகின உடனே அது ப்ராசஸிங் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு 8,00,800 ரூபா, சாரி 8,800 ரூபா. அது போக நமக்கு பார்ட்டி நமக்கு லோன் அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்களே, எல்லாத்தையுமே அவங்க பார்த்துட்டாங்க. நம்ம சைன் பண்ண எம்ஓடிக்கு சைன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பேங்க் போனோம். அவங்களுக்கு கமிஷன் 2%, 8 லட்ச ரூபான்னா கமிஷன் 2%ன்னா 16,000 ரூபா. இது எல்லாமே இன்கூட இது கூட தான் நமக்கு சேரும் இல்லைங்க, இது கூட தான் நமக்கு சேரும். அது போக மோட்ரு வந்து ஒரு 6,500 ரூபா நமக்கு தண்ணி மோட்ரு பைப்போட மோட்ரோட வாங்கினோம். அப்புறம் டேங்க் வந்து அவங்க 500 லிட்ரு தான் வைப்பாங்க. நான் எனக்கு 1000 லிட்ரு வேணும்னு சொல்லும் போது அது நம்ம எக்ஸ்ட்ரா தான் நம்ம பே பண்ணிக்கிறோம். 1000 லிட்டரும் இந்த சீலிங் லைட்டு போட்டதுக்கும் ஒரு 3,000 ரூபா. இதெல்லாமே வந்து நம்ம வீட்டோட இதுக்கு. அப்போது இதை நம்ம கனெக்ட் பண்ணும்போது, தங்கம் எனக்கு ஃபோனு, பிஸ்னஸ் ஃபோனு எங்கிட்ட இங்கே இல்லை, ஒரே நிமிஷம் வந்து எடுத்து கொடுத்துட்டு போங்களேன்.
அங்கதான் இருக்கு.
இதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் இது போக ஈபிக்கு நம்ம கட்டினது வந்து 11,000 ஏதோ சம்திங் டெம்பரவரி லைனுக்கு 11,000 நம்ம வந்து ஈபிக்கு கட்டணும்.
தலை நீ சீவுது.
சரி, தலைமட்டம். அது போக டிடிசி அப்ரூவ்டுக்கு வந்து 21,000. அது போக நமக்கு வந்து ப்ளூ பிரிண்ட் எடுக்கிறதுக்கு வந்து 8,000 to 9,000 சொல்லியிருக்காங்க. பட் இதில் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியல. அது போக நமக்கு பஞ்சாயத்தில் வந்து அப்ரூவ்டு நம்ம வாங்கணும். அதுக்கு வந்து 25 to 30 ரூபா வரும், 30,000 வரும். அது போக நம்ம கரண்ட்டை வந்து டெம்ப்ரவரி லைன்லேருந்து பர்மனெண்ட்டாக நம்ம வீட்டு லைனுக்கு மாற்றுறதுக்கு அதுக்கு எப்படி வந்து 7 to 9 வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாமே நம்ம வந்து 7 to 9 வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இது போக தண்ணிக்கு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு 30,000த்துக்குள்ளார இல்லை 30,000த்துக்கு மேலே பஞ்சாயத்தில் நமக்கு தண்ணிக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி வாங்கி தான் ஊற்றுறோம். ஒரு 6,000 லிட்டரு தண்ணி வந்து 700 ரூபா இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அப்படி தான் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாமே நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதை போக நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறது இது எல்லாமே நம்மளோட செலவு. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது மட்டும். அப்புறம் சிறுக சிறுக பண்ணதெல்லாம் நான் இதில் வந்து டேலி பண்ணல. அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து இருந்துச்சு, நைட் லைவில் கேட்டிருந்தீங்க, இப்போ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்களான்னு சொல்லி கேட்டீங்க. A to Z வரைக்கும் எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. ஃபஸ்ட்டில் நமக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடுவாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது என்னன்னா அவங்க என்னென்ன வேலைகள் பண்ணி தராங்கங்கிறத பண்ணிடுவாங்க. டைல்ஸு, கதவு, பெட்ரூம் கதவு, மெயின் டோரு, அப்புறமா செல்ஃபு, கிச்சனுக்கு டைல்ஸு, இது எல்லாமே வந்து பேசிக்குவாங்க. எனக்கு செஞ்சு கொடுத்த கன்ஸ்ட்ரக்ஷனில் அப்படி தான். மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியல. நான் பெருசாக யார்கிட்டையும் நான் போயிட்டுலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவே கிடையாது. நான் இவங்கக்கிட்ட தான் அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒருத்தர்கிட்ட நம்ம கட்டின வீடு பார்க்க போனோம். அது போக நம்ம வந்து எல்லாமே நிலம் வாங்கினது முதற்கொண்டு கட்டி கொடுத்ததுலேருந்து சாவி வாங்குற வரைக்கும் நான் யாரையுமே எதுவுமே போய் ஒரு ஐடியா தாங்க. இது மட்டும் எனக்கு கூட்டுக்கண்ணு மேலே இருக்கிறது 6 லட்ச ரூபா, 16,10,000 ரூபா. நான் யார்கிட்டையுமே போய் இது எவ்வளோ அது எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்கிட்டையும் நான் எந்த ஒரு விளக்கமும் கேட்கல. அண்ணா சொன்னால் சரி, அவர் என்ன சொன்னாலும் சரிங்கண்ணா, ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா அப்படி தான் வந்து நான் பார்த்துட்ருப்பேன். அதில் வந்து இன்ஜினியர் நமக்கு வந்து செக் பண்ணும்போது அது 2000 கூட்டிக்கணும். இன்ஜினியரிங் ஃபீஸ் வந்து 2000 ரூபா. நம்ம வீடு நம்ம எவ்வளோ லோன் போட்டிருக்கனால எவ்வளோ என்ன நம்ம எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம லோனு நமக்கு சேங்ஷன் ஆகிருக்குங்கிறத அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு 2000 ரூபா, அது டேலி பண்ணிக்கோங்க. நான் யாரையும் கேட்கல. அவர் என்ன சொன்னாரோ சரிங்கண்ணா சரிங்கண்ணான்னு சொல்லிட்டு இன்னி வரைக்குமே அவர் சொல்கிறத நான் வந்து சரிங்கண்ணான்னு தான் சொல்லியிருக்கேன். நான் மறுப்பு பேசுகிறேன். நான் மறுப்புன்னு நானாக கேட்டது வந்து தண்ணி டேங்க் ஒன்று, கிச்சனில் வந்து எனக்கு கிழக்க பார்த்து தானே சமைக்க அடுப்பு வேணும், அடுப்பு மேற்க பார்த்தும் நான் கிழக்க பார்த்தானே சமைக்க வேணும்னா எனக்கு வந்து மாற்றி கொடுக்காதீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் சிங்கு எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு வந்து அடுப்பு வந்து இப்படி தான் வேணும்னா அதை மட்டும் நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன். வேறு எதையுமே நான் அவர்கிட்ட வந்துட்டு இன்னி வரைக்குமே அண்ணன் தங்கச்சி எப்படி ஒற்றுமையாக இருப்பாங்களோ அப்படி தான் நான். அவரும் என்னட்ட முகத்தை சுழிச்சது கிடையாது, நானும் அவர்கிட்ட முகம் சுழிச்சது கிடையாது. அவங்க 3 பேருமே அப்படி தான். இப்போ வரைக்குமே எங்கே பார்த்தா நான் எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. நாங்கள் வீடு கட்டி கொடுத்துட்டோம், அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி, இது என்னன்னு எனக்கு தெரியலையே.
எவ்வளோ? அவ்வளோலாம் வராதுப்பா, நல்லா டேலி பண்ணு. ஸோ நமக்கு வந்துட்டு எல்லாமே நல்ல முறையாக தான் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ அமௌண்ட் வராதுக்குன்னு கொஞ்சம் நல்லா செக் பண்ணிப்பாரு. எல்லாமே நல்ல முறையாக நமக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வரைக்குமே அப்படி தான். அப்புறம் டைல்ஸு, கதவு, போர்ட்டிகோ போட்டோன்னா, ஆனால் அதே நான் சொல்லிடுறேன், எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்களும் எப்படின்னு எனக்கு தெரியாது. போர்ட்டிகோ எல்லாமே செப்ரேட் வந்து நிலத்தொட்டி, அது நிலத்தொட்டிக்கும் டாய்லெட்டுக்கும் அந்த அந்த ரெட்டின் குழிக்கும் வந்து நம்ம தனி, அது தனி, அது வந்து இந்த அமௌண்ட்டோட சேரவே சேராது.
16,10,000மா?
16,10,000 இதில் வந்து நமக்கு சேராது. எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்து சாவி கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து கட்டினது ஆலா பிளாக்கல்ல தான் கட்டணும். நம்ம செப்டம்பர் 7ஆம் தேதி நம்ம பூமி பூஜை போட்டோம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நம்ம வீடு பூமி பூஜை போட்டோம். டிசம்பர் 25 நம்ம வீட்டுக்கு குடி வந்துட்டோம். டிசம்பர் 25 ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. அப்போ எல்லா வேலையும் முடித்து நம்ம கையில் சாவி கொடுத்துட்டாங்க. பெயிண்ட் செலெக்ஷன்லேருந்து எல்லாமே எங்களை கேட்டு தான் செஞ்சாங்க. எதுவுமே எங்களை கேட்காம செய்யவில்லம்மா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இந்த மாதிரிம்மா உங்களுக்கு என்ன ஏதாவது அபிப்பிராயங்கள் இருக்கா என்னன்னு சொல்லி தெளிவாக கேட்டு தான் செஞ்சாங்க. எனக்கு பண்ணி கொடுத்த கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க எனக்கு இப்போ வரைக்குமே மனம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை மனசு கஷ்டப்படுற மாதிரியோ அவங்க எந்த வேலைகளும் செஞ்சு தரல. பட் அவங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கரெக்டாக 4வது மாதம் நம்ம குடி வர மாதிரி நமக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் என்ன இதில் ஒரு ப்ளஸ்ஸு, சீக்கிரம் நம்ம வந்துட்டோம். ஒரு ப்ளஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, மைனஸ் என்னன்னா சட்டுனா நம்ம வந்து வீடு காஞ்சி இது பண்ணுறதுக்குள்ளார நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். பட் என்னோடய சுச்சுவேஷன் அப்படி. ஏன்னா எல்லாத்தையும் விற்றுட்டு எல்லாத்தையும் போட்டு இதுக்குள்ளே போட்டாச்சு. நம்ம வாடகை வீட்டில் இருக்கும் போது வாடகையும் கட்ட முடியாது, இதையும் பார்க்க முடியாது. அதனால் அண்ணா எனக்கு சீக்கிரமாக வீடு ரெடி பண்ணி தரணுன்னு ஒரு 4 மாதம்தான் எனக்கு வீடு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. அதே போல் லோனும் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலுமே அதுக்கப்புறம் எல்லாமே இறைவன் அருளால் நல்ல முறையாக எனக்கு எல்லாம் நடந்துச்சு. நல்ல முறையெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக நம்ம வீட்டில் வந்து இருக்கோம். இனி நம்ம நல்ல பிள்ளைய கடன் அடைச்சா போதும். அந்த இன்றைக்கி வந்து வீடு மெஷர்மெண்ட் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து லோன் பார்த்திங்கன்னா க்ரீன் ஹோம் ஃபஸ்ட்டில் தான் நம்ம வந்துட்டு நமக்கு ப்ரைவேட் பேங்கில் தான் வாங்கியிருக்கோம். நான் லோனுக்கு வந்து நம்ம என்னோடய பேங்க்கு போய் பார்க்கும்போது IT file பண்ணோம் அப்படின்னாங்க. நம்ம IT file பண்ணி என்றைக்கு நம்ம இது பண்ண முடியும் அப்படிங்கிறனால நான் IT file பண்ணல. இப்போ வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா 17,79,500 ரூபா நம்ம வீட்டுக்காக நம்ம செலவழிச்சிருக்கோம். 17 லட்சத்தி எழுபத்தி 17,79,500 ரூபா நம்ம வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கோம். அந்த நோட்டு ஒரு நிமிஷம் கொடுத்தோங்க. அவ்வளோ பண்ணியிருக்கோம். ஸோ 1.5 சென்ட்டுக்கு கட்டும் போது இந்த அளவுக்கு வந்திருக்கு. அது போக உங்களோட ஒப்பீனியன்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம். உங்களோட ஒப்பீனியன்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் எனக்கு வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னடா திடீர்னு வந்துட்டு ஃபோனை பார்க்குறேன்னு நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு இந்த 30,000 இருக்கட்டும், ஒரு 9,000 போட்டுக்கலாம். ஒரு 30,000, இது ஒரு 8,000 வச்சுக்கலாம். ஒரு 21,000. அதாவது எனக்கு வீட்டை தவிர எக்ஸ்ட்ரா நான் செலவு பண்ணது மட்டும் பார்த்திங்கன்னா 1,55,300 ரூபா எக்ஸ்ட்ரா. ஆனால் எக்ஸ்ட்ரானா அதில் டிடிசி அப்ரூவ்டுக்கு மட்டும்தான் நான் அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன். மீதி இன்னும் 4 ப்ராசஸ்க்கு வந்து நான் இன்னும் பே பண்ணல. இன்ஜினியருக்கு ப்ளூ பிரிண்ட் எடுக்கிறதுக்கு, கரண்ட்டுக்கு அண்டு பஞ்சாயத்துக்கு. பஞ்சாயத்துக்குன்னா அப்ரூவ்டு வாங்குறதுக்கு ஒரு டைமும், தண்ணி வரிக்கும், இந்த 4க்கு நான் வந்து இன்னும் பண்ணலை. இது போக 16,10,000 ரூபா ஃபுல் டோட்டல். இப்போ இது 16 லட்சத்துக்கு எத்தனை சைபர்ரா? 2, 3, 4. கரெக்டாக தான் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகே, இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பண்ணின செலவுகள். ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து வந்து எப்படி சொல்கிறது, அடுத்தடுத்து வர வீடியோக்களை இன்னும் நம்ம வீட்டுக்காக என்னென்ன நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தோங்கிறத அதுவும் நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.